அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, அதி அற்புதமான தருணம், அற்புதமான தலைப்பு, குரு பகவான் வக்ரம். நான் எப்பொழுதுமே சொல்வதுண்டு, கும்பராசி அன்பர்களுக்கு நிறைய இழப்புகளை சந்தித்தவர்கள், அதிகமாக உழைக்கக்கூடியவங்க, அதிக நேரம் கஷ்டப்படக்கூடியவங்க, வீட்டை விட்டு வெளியில் போனாங்கன்னா எப்போ வீட்டுக்கு வருவாங்கன்னே தெரியாது, நடுவில் நடுவில் வந்துட்டு போவாங்க. அதிகமாக உழைப்பை சந்திக்கக்கூடியவர்கள், வேர்வை சிந்தக்கூடியவங்க, பாடுபடக்கூடியவர்கள், பொறுப்பானவர்கள், குடும்ப பொறுப்புகளை எல்லாம் தன்னுடைய சுமையில தன்னுடைய தலையில சுமந்துப்பாங்க. வேலை செய்கிற இடமா அங்கேயும் வேலை பளுவெல்லாம் தன்னுடைய தோளில் சுமந்துப்பாங்க. உத்தியோகமாக அங்கேயும் அப்படிதான், தொழிலாக அங்கேயும் பொறுப்புகள் அதிகமாக எடுத்துப்பாங்க. அதிகம் அதிகம் உழைக்கக்கூடிய எனதருமை கும்பராசி நேயர்களே, எந்த அளவுக்கு நீங்கள் உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஆசைகள் அதிகமானதாக இருக்கும், கற்பனைகள் அதிகமானதாக இருக்கும், எதிர்பார்ப்புகள் அதிகமானதாக இருக்கும். ஆனால் கடந்த ஒரு 4 வருடங்களாகவே மிகப்பெரிய இழப்புகள், ஈடுகட்ட முடியாத மிகப்பெரிய இழப்புகள், யாராலையும் கொடுக்க முடியாது, திரும்ப தர முடியாத இழப்புகள் எல்லாம் சந்தித்த கும்பராசி அன்பர்களே, ஜென்ம சனி நடக்குது. அந்த ஏழரை சனி, ஜென்ம சனி, ஜென்ம சனியில் சனி வக்ரம். இந்த காலத்தில் ராசிக்கு 4வது வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் அடைந்திருக்கிறார். அப்போ சுகஸ்தானம் பாதிக்கப்படுகிறது. எனதருமை கும்பராசி அன்பர்களே, நீங்கள் ஏதாவது ஒரு வண்டியை கொடுத்துட்டு இன்னொரு வண்டியை வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். வீடை கொடுத்துட்டு வீடை வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். இல்லை வீடு மாற வேண்டிய சூழ்நிலை, இந்த வீட்டிலேருந்து சரிப்பட்டு வரலைங்க, நம்ம அந்த வீட்டுக்கு போயிடலாங்க, வீடை மாற்ற இடமாற்றம் ஏற்படும். தொழில்துறையை பொறுத்தவரையில், வர்த்தகத்தை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். தொழில் நல்ல முன்னேற்றம் இருக்கும், கவலை வேண்டாம் கும்பராசி என்பர்களே. சுகஸ்தானத்தில் 4ஆம் இடத்துல பொதுவாக சுபர்கள் இருந்தால் சிறப்பு. உங்களுக்கு 2க்கும் 11க்கும் உடையவர் அந்த குரு, அவர் உங்களுக்கு கேந்திரம் ஏறி இருப்பது சிறப்பு. அப்போ கும்பத்துக்கு பொதுவாகவே இப்போ நல்லா தான் இருந்துகிட்ருக்கு. அதில் நல்லா இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க சாமி, ஆனால் எனக்கு நடக்கலைன்னு சொன்னீங்கன்னா அப்போ ஸ்பெசிஃபிக்காக உங்களுக்கு மட்டும் அந்த கர்ம வினை ஏதோ உங்கள் ஜாதகத்தில் கோளாறு இருந்தால் அர்த்தமே தவிர கும்பராசிக்கு கோளாறுன்னு அர்த்தம் கிடையாது. இப்போ பிரச்சனை உங்கள்கிட்ட இருக்குன்னு அர்த்தம். பக்கத்து வீட்டிலே ஒரு கும்பராசி, ஏன் உங்கள் வீட்டிலே ஒரு கும்பராசி இருப்பான், அவன் சிரித்து பேசின்னு இருப்பான், நீங்கள் உம்முன்னு உட்காந்துட்டு இருப்பீங்க.
புரியுதா? அப்போ கும்பராசி என்பர்களே, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும், அது உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும், கும்பராசிக்கு நல்லது நடக்கக்கூடிய காலம். வருமானம் சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். அப்படி அந்த தொழிலில் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த இடத்துல அது கொஞ்சம் சரி பண்ணிக்கிறது நல்லது. அதே போல தான் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், கடன் கழுத்தை நெருக்குது சாமி அப்படின்னு அதிகமாக சொல்லக்கூடியவர்கள் கும்பராசி என்பர்கள். இந்த ஜென்ம சனியில் அவங்க படாத கஷ்டம் கிடையாது. அப்போ வருமானம் குறைவு, கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், சொத்து பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், தேவையில்லாத வீண்பழி அவமானங்கள், தலைகுனிவுகள். அப்போ இந்த மாதிரியான வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் கும்ப ராசி என்பர்களே, அவையெல்லாம் சரியாவதற்கான காலம். அப்போ அந்த மாதிரி வீண்பழி அவமானங்கள் இருக்குது, ஒரு என்கொயரி இருக்குது, செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள் இருக்குது. சாமி நான் தப்பே பண்ணலைங்க, எனக்கு இப்படி பண்ணிட்டாங்க டிபார்ட்மெண்ட்டில், அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடியவரா நிச்சயமாக அதுக்கெல்லாம் வழிபாடுகள் உண்டு. அதையெல்லாம் அறிந்து செய்வீர்களே ஆனால், இந்த குரு வக்ரகாலத்தில் செய்வீர்களே ஆனால் நன்மை நடக்கும் கும்பராசி அன்பர்களே. அதே போலத்தான் ஆரோக்கிய குறைவுகள், மறைமுகமான பிரச்சனைகள், கண்ணுக்கு தெரியாத மறைமுகமான பிரச்சனைகளாக கூட அவை இருக்கலாம். அந்த மாதிரியான ஆரோக்கிய குறைவுகள் இருக்குமே ஆனால் நிச்சயமாக ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். கவலை வேண்டாம் கும்பராசி அன்பர்களே. ட்ரீட்மெண்ட்டு கை கொடுக்கும். அதே போல் வேலை வாய்ப்புகள், உத்தியோகம். கும்பராசி அன்பர்களே, நீங்கள் எந்த வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் சரிதான், நிச்சயமாக உத்தியோகம் கை கொடுக்கும். எனக்கு வேலை இல்லை சாமி, வேலை போயிடுச்சு, எனக்கு மீண்டும் வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்கக்கூடிய கும்பராசி அன்பர்களே, வேலை வாய்ப்புகள் உருவாகும். வேலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வரவு செலவுகள் அதிகரிக்கும். டிரான்சாக்ஷன்ஸ் நல்ல முறையில் இருக்கும். உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும். கவலை வேண்டாம் கும்பராசி அன்பர்களே. அதே போலத்தான் வேலை இழந்தவர்களுக்கு மீண்டும் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். எனக்கு வேலை போய் 2 மாதம் ஆகுது, 3 மாதம் ஆகுது, எனக்கு நிறைய கமிட்மெண்ட் இருக்குது, ஒன்றும் கவலைப்படாதீங்க, நிச்சயமாக வேலை கிடைக்கும்.
திருமண யோகங்கள், குடும்பத்தில் மகிழ்ச்சி உருவாகும். நிறைய மங்கள விசேஷங்கள் நடைபெறும். 60ஆம் கல்யாணம், 70ஆம் கல்யாணம், எத்தனையோ நாமளே செஞ்சு வச்சிருக்கிறோம் கைராசியா. அப்போ கும்பராசி அன்பர்களே, நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம். உங்களுக்கு என்ன நல்லது நடக்கணும், உங்களுக்கு என்ன நன்மை செய்யணும் அப்படிங்கிறத பாருங்கள். உங்கள் கேள்வி என்ன அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. ஸோ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.